இந்த kallaru அரசு தோட்டக்கலை பண்ணையானது மிகவும் பழம் பெருமை வாய்ந்ததாக இருக்குது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் நமது ஆங்கிலேயர்களால் இது தோற்றுவிக்கப்பட்டு அது தொடர்ந்து வந்து நம்ம தோட்டக்கலை துறையினரால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இது கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தைந்து ஆண்டுகால சரித்திரத்தை தன்னகத்தே கொண்டதாக இருக்கிறது. இந்த பழப்பண்ணையில் வந்து முக்கியத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீலகிரி மாவட்டத்தோட ஃபுட்ஹில்ல இது இருக்குது. mettupalayam செல்லும் வலையில் பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பண்ணை இருக்குது. இது கடல் மட்டத்திலிருந்து முந்நூற்றி ஐம்பது மீட்டர் எம்எஸ்எல், அதாவது கடல் மட்டத்திலிருந்து உயரத்தில் இருக்கிறதுனால இதனுடைய தட்பவெப்ப நிலையும் இந்த மாதிரியான தோட்டக்கலை பயிர்கள் வளர்வதற்கு மிகவும் ஏற்ற தட்பவெப்ப நிலையாக நிலவி வருகிறது. இந்த பண்ணையில் வந்து மிக சிறப்பு வாய்ந்தது என்னன்னு சொன்னீங்கன்னா, மருத்துவ குணம் வாய்ந்த துரியன் மற்றும் முள்சீத்தா முதலான சப்ட்ராபிக்கல் மரங்கள் இங்கே வளர்க்கப்படுது. மேலும் லிச்சி, ரம்பூட்டான், பிலிம்பி போன்ற பழமரங்களும், ரோஸ் ஆப்பிள், மலையன் ஆப்பிள் முதலியவையும், பலா மற்றும் எலுமிச்சை இதெல்லாம் வளருது. இந்த பண்ணையில் வந்து நம்ம மிக முக்கியமானதுன்னு சொல்ல போனோம்னா, இப்பண்ணையில் உற்பத்தியாகும் இந்த நாற்றுக்களான அத்தனையும் தோட்டக்கலைத்துறையில் வந்து நம்ம நிறைய மானிய திட்டங்கள் செயல்படுத்திட்டு வரோம். அதில் முக்கியமாக ஐஹெச்டிஎஸ், என்ஏடிபி, என்ஹெச்எம், ஹெச்ஏடிபி முதலான திட்டங்களுக்கெல்லாம் இந்த இங்கே உற்பத்தி செய்ய நாற்றுக்களை வந்து விவசாயிகளுக்கு நம்ம விநியோகிச்சுட்டு வரோம். இந்த மானிய திட்டங்கள் இல்லாமல் மேலும் இதர மாநிலங்களான கேரளா, கர்நாடகா முதலிய மாநிலத்திலிருந்து விவசாயிகள் வந்து முழு விலையில் அந்த நாற்றுக்களை வாங்கிட்டு போகிறாங்க.
பல வருடங்களாக தமிழ்நாடு தோட்டக்கலைத்துறையினுடைய இந்த நாற்று பண்ணைக்கு நான் வந்துட்டு இருந்திருக்கேன். நிறைய நாற்றுகள் வாங்கிட்டு போயிருக்கோம். இங்கிருந்து தான் நாற்றுகள் தயார் உற்பத்தி செய்யப்பட்டு லட்சக்கணக்கான நாற்றுகள் ஒரு வருடத்திற்கு இங்கிருந்து விவசாயிகள் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. பாக்கு நாற்று இங்கே இங்கே இருக்கிற அந்த வெரைட்டி எங்கேயுமே கிடைக்காது. ம மங்குஸ்தான் இங்கே இருக்கிறது எங்கேயுமே கிடைக்காது. வெண்ணெய் பழம் கிடைக்காது. துரியன் கிடைக்காது. இது போன்ற இரநூறு வருட ஆலமரம் இருக்குது. இதனுடைய தட்பவெட்பம் பார்த்தீங்கன்னா பதினேழு டிகிரியிலேருந்து முப்பத்தாறு டிகிரி வரைக்கும் ஒரு வருடத்துக்கு மாறுது. இந்த மண் வளம், இந்த சாயில் சயின்ஸ் தெரிஞ்சவங்களுக்கு தான் இதை பற்றி புரியும். ஒரு செடி மரங்களுக்கு ஹியூமிடிட்டி ரொம்ப முக்கியம், தட்பவெட்பம் ரொம்ப முக்கியம், மண் வளம் முக்கியம். இது எல்லாத்த விட நீலகிரி மலையிலிருந்து வருகின்ற அந்த கல்லாற்று தண்ணி, தூய்மையான அந்த நீர், அந்த தண்ணி தான் இந்த மரங்களுக்கு வந்து விடப்படுகிறது. இங்கே தனியாக ஒரு ஆழ்குழாய் கிணறோ அல்லது கிணறோ அல்லது லாரி தண்ணி வாங்குறதோ எதுவுமே கிடையாது.
இந்த தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் இரு பயிலும் இளங்கலை, முதுகலை மற்றும் பிஹெச்டி மாணவர்களை பேராசிரியர்கள் ஒவ்வொரு வருடமும் இங்கே கண்டிப்பாக அழைச்சிட்டு வருவாங்க. அழைச்சிட்டு வந்து இங்கே சப்ட்ராபிக்கல் horticulture கிராப் பற்றி அனைத்து வகையான ஜெர்ம்பிளாசம் கலெக்ஷனும் இப்பண்ணையில் தான் இருக்குது. அதை பற்றின இனப்பெருக்க முறைகள், அதனோட வளர்ச்சி முறைகள் மற்றும் அதனுடைய பயிற்சி அனைத்தும் இதில் கொடுப்பாங்க. அது ஒவ்வொரு மாணவர்கள் மனதிலும் வந்து இந்த kallaru பழப்பண்ணையானது ஒரு நிரந்தர இடம் எப்பவும் வச்சுருக்கோம். முக்கியமாக நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக மாணவர்கள் இல்லாமல் தமிழ்நாட்டின் பல பாகங்கள் இருந்தும் இந்தியாவிலிருந்து பல பாகங்கள் இருந்துமே மாணவ செல்வங்கள் வந்து இந்த ஜெர்ம்பிளாசம் கலெக்ஷனை, அரிதான ஜெர்ம்பிளாசம் கலெக்ஷனை எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்க ஆராய்ச்சி படிப்புக்கும் இதை மேற்கொள்கிறாங்க. பராமரிக்கப்படும் நாற்றுக்கள் மற்றும் உற்பத்தி செய்யப்படும் நாற்றுக்கள், அந்த பண்ணையை பராமரிக்கிறதுக்காக kallaru பழப்பண்ணையை சுற்றியும் mettupalayam த்திலும் இருக்கிற நூறு ஹேபிடேஷன்ஸ்லேருந்து ஆண் பெண் தொழிலாளர்கள் நூறு பேர் தினமும் வந்து போவாங்க. அவங்களோட குடும்பங்களை வந்து இந்த kallaru பழப்பண்ணையை தான் நம்பி இருக்குது. கிட்டத்தட்ட இரண்டு தலைமுறைகளாக அவங்க வந்து அத்தனை குடும்பங்களும் இந்த பண்ணையை நம்பி தான் வாழ்வாதாரமாக கொண்டிருக்கிறதுங்கிறத இதை பெருமையோடு சொல்லிக்கலாம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த பண்ணையை தோட்டக்கலையின் அனுபவம் வாய்ந்த அலுவலர்களை கொண்டே பராமரிக்க முடியும் என்ற கருத்தினை இதனை முன்வைத்து, காட்டு யானைகள் வழித்தடம் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக இப்பண்ணையை வேறு துறைக்கு மாற்றுவது என்பது எண்ணி பார்க்க இயலாததாக உள்ளது.
இங்கே வந்து இப்போது உள்ள விசிட்டர்ஸ் அலோவ் பண்ணுறதில்ல, வெளியில் நிற்க வைக்கிறாங்க, இல்லைன்னா திருப்பி அனுப்பிடுறாங்க. நாற்று மட்டும்தான் வாங்கிட்டு போக முடியும். அந்த நாற்று வாங்குறதே வந்து இப்போ தடை ஆயிடுச்சுங்கிறது வெளியில் தெரிஞ்சதுனால நிறைய விவசாயிகள் வர்றதில்லை. சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கில் ஒரு இடைக்கால தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அந்த இடைக்கால தீர்ப்பு இது வந்து வனத்துறைக்கு ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே யானை வழித்தடம் அப்படின்னு மார்க் பண்ணியிருக்காங்க. இது யானை வழித்தடமாக இருந்திருந்தால் இந்த நூற்றி இருபத்தி நாலு வருடத்தில் யானைகள் இங்கே வந்திருக்கணும், மனித யானை மோதல் நடந்திருக்கணும், இங்கே பொருள் சேதம் நடந்திருக்கணும், உயிர் சேதம் நடந்திருக்கணும், யானைக்கு சேதங்கள் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்குது. அப்படி ஒரு ரெக்கார்டு கூட கிடையாது, எந்த விதமான ஆவணங்களும் கிடையாது. திடீர்னு ஒருவர், ஒரு தனி நபர் வழக்கு தொடர்ந்து இந்த பாரம்பரியமிக்க இந்த பண்ணையை வனத்துறைக்கு ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்றது எந்த விதத்துலையும் நியாயம் இல்லை. யானை இங்கே உள்ளே வர்றதுக்கு எந்த விதமான தடைகளும் இங்கே காணப்படல. ஏன்னா இங்கே இருந்த வேலியெல்லாம் எடுத்துட்டாங்க. இங்கே பணிபுரிவர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் மலைவாழ் பழங்குடி. யானையினுடைய உடல் அசைவு, அது எங்கே யானை இருக்குதா இல்லையா எல்லாமே தெரிஞ்சிருக்குது. இங்கே இருக்கிற பழங்கள் வந்து யானை சாப்பிட்றதுக்கு எந்தவித ஆட்சேபனையும் தோட்டக்கலைத்துறைக்கோ இங்கே பணியாளர்களுக்கோ யாருக்கும் கிடையாது. இவங்க யார் யானை குறுக்காட்டுறதில்ல, குறுக்காட்டினாலும் யானை நிற்காது. அதனால் யானை வருவதற்கு எந்தவித தடையும் இல்லை. எனவே இதை வனத்துறைக்கு ஒப்படைக்க வேண்டிய ஒரு சூழல் இல்லை.
முதல்ல தோட்டக்கலையில் இருந்த மாதிரியே இதே மாதிரி இருந்தால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. என்ன forest டுக்கு விட்றேன் அது இதுன்னு விட்றாங்க. எங்களுக்கு அதெல்லாம் வேண்டாம். எங்களுக்கு வந்து இப்போ வந்து நாங்கள் வந்தால் இந்த தோட்டக்கலையில் வந்து என்னென்ன வேணுமோ எங்களுக்கு வாங்குற அளவுக்கு எங்களுக்கு ஏதோ உதவி பண்ணி கொடுங்க. எதுவும் தப்பாக பண்ணிடாதீங்க.
நாங்கள் எல்லாமா கோயம்புத்தூர்லேருந்து mettupalayam த்தில் வந்து mettupalayam த்தில் இருக்கிற இந்த forest டு இந்த ஏரியாலாம் பார்க்கலாம்னு சொல்லி வாட்டர் ஃபால்ஸ்லாம் பார்க்கலாம் அழகாக வந்தோம். சரி, நேராக எங்கள் அக்ரிகல்ச்சர் ஃபார்ம் வந்தோம். இங்கே வந்து இங்கே மூடி கிடக்கிறது. இங்கே கேள்வி கேட்டானா இது ஒரு highcourt ஆர்டர் கொடுத்துருக்காங்களாம், இது வந்து forest டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு. இது தப்பான மாதிரி நடக்கிறது. இது ரொம்ப வருஷமாக இருக்குது, எனக்கு தெரிஞ்ச வரை இருக்குது. அதெல்லாம் தான் பார்க்க வந்தோம். இதில் எங்கள் கருத்தெல்லாம் இது திறந்துருக்கணும், பப்ளிக்காக அலோவ் பண்ணணும், வேறு ரெஸ்ட்ரிக்ஷன் தான் அதை முறைப்படியாக பண்ணிக்கணும். அதுதான் எங்களோட கருத்து.
நாங்கள் இது சம்பந்தமாக கோவை மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுத்துருக்கோம். அதே போல் தோட்டக்கலைத்துறை இயக்குனர் அவர்களுக்கு கடிதம் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி வனத்துறை செயலாளர் அவர்களுக்கும் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி தலைமை வன காப்பாளர் சென்னையில் இருக்கு, அவங்களுக்கும் கொடுத்துருக்கோம்.
யானைகள் இப்பண்ணைக்கு வந்து பலா கனிகளை உண்டு செல்லும் விருந்தினராகத்தான் இருந்துள்ளனவே தவிர மனித இழப்போ மனித காயங்களோ இதுவரை ஏற்பட்டதில்லை. எனவே எங்களின் தோட்டக்கலை பயிர்களின் பொக்கிஷமாக இருக்கும் இப்பண்ணையை எங்களிடமே விட்டு விடுமாறு மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம், ஜெய்ஹிந்த்.